ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டி jewellery கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருக்க போது ரேட் வைஸ் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் எல்லாமே உங்களுக்கு. விக்டோரியன் ஃபினிஷிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிக்கில் நக்ஷி ஒர்க் வந்த மாதிரி, அப்புறம் ஆன்டிக்லேயே இன்னும் எக்ஸ்க்ளூசிவான பீசஸ், ரேட் ரொம்ப ரொம்ப மினிமல் ரேட்டில் வந்து போட்டிருக்கோம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வைப்போம். ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா விக்டோரியன் செட்டில் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வந்திருக்குது. எப்போவுமே விக்டோரியன் எடுத்துட்டிங்கன்னா two thousand, thousand eight hundred, thousand five hundred அந்த மாதிரி ரேட் ரேஞ்சில் வரும். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட் இது. உங்களுக்கு யாருக்கு வேணாலும் புக்கிங் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ காஸ்ட்டில் நான் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட் ப்ளஸ் உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட்டே இல்லாமல் வருது. வேணும்னா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. இது வந்து விக்டோரியன் இப்போ ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய விக்டோரியன் செட்டு பீஸ் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ட்ரெண்டியாக இருக்குது. necklace பேட்டர்ன், கழுத்தை ஒட்டி போடுற மாதிரியான necklace பேட்டர்னு. necklace பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடையில இடையில சின்ன சின்ன போல்கி ஸ்டோன்ஸ் வர மாதிரி கொடுத்து சுற்றிலையும் உங்களுக்கு இந்த மாதிரி ஜெர்கான் ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக விக்டோரியன் செட் அப்படின்னா சில்வர் ஃபினிஷிங், சில்வர் jewellery ஒரு என்ன லுக் இருக்குமோ அதே மாதிரி தான். சில்வரில் நீங்கள் jewellery செய்கிறீங்கன்னா இந்த லுக்கில் தான் உங்களுக்கு வந்து சில்வர் ஜுவல்லரிஸ் எல்லாம் வரும். ஸோ பார்க்குறதுக்கு அப்படியே சில்வர் jewellery மாதிரியே இருக்கக்கூடியது தான். சில்வர் ரிப்ளிகா jewellery தான் விக்டோரியன் ஜுவல்லரின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு மேட்சிங்காக நம்மக்கிட்ட வந்து விக்டோரியனில் பிரேஸ்லெட், பேங்கிள், choker necklace எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்கும். உங்களுக்கு எது வேணாலும் புக்கிங் போட்டுக்கலாம். இந்த பீஸ் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான piece. Two pieces available. Green colour மட்டும்தான் வந்திருக்கு. கீழே ஃபுல்லாக வந்து ரியல் ஸ்ட்ராபெரி பீட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஹேங் ஆகிருக்கு. இது வந்து ரியல் பீட்ஸு பார்த்திங்கன்னா ஷேப்பு கூட உங்களுக்கு அதனுடைய ஒரிஜினல் ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பீஸு. நடுவில் வந்து திலகம் ஷேப்பில் க்ரீன் கெம்ப் வச்சுருக்குறாங்க. பேரட் இருக்கிற மாதிரியான டிசைன். செயின் ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வியர் பண்ணும்போது இந்த மாதிரி தான் வரும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பீஸு, necklace பீஸு. இதுக்கான இயரிங் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இயரிங் அதை விட சூப்பராக இருக்குது. எல்லாரும் வியர் பண்ணுற மாதிரி சுத்தமாக வெயிட்டே இருக்காது. வெயிட்லெஸ் இயரிங் இது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடிய கலெக்ஷன் இது. ஸோ ரேட்டும் ரொம்ப கம்மி rate plus free shipping offer வேறு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் புக்கிங் போட்டுக்கோங்க. Thousand two fifty plus shipping வருது இதனுடைய price. Thousand two fifty plus shipping வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கலாம். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் பண்ணிக்கலாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆன்டிக்கில் நக்ஷி ஒர்க் வந்த மாதிரியான necklace பேட்டர்ன், நல்லா கிராண்டான necklace பேட்டர்ன். பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஹேங்கிங் ஆகிறது வந்து ஸ்ட்ராபெரி பீட்ஸ் தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு கஸ்டமர் கூட வாங்கிட்டு நல்ல ரிவ்யூ கொடுத்த பீஸ் இது. லாஸ்ட் சிங்கிள் பீஸ், ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். லக்ஷ்மியோட ஃபினிஷிங் அண்ட் ஒர்க் பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. எந்த வித பீஸில் குவாலிட்டியில் எந்த வித காம்ப்ரமைஸும் கிடையாது. பீஸு வந்து ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வீடியோவில் என்ன மாதிரி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் வரும். necklace வந்து பார்த்தீங்கன்னா நெக்லஸோட செயின் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்லஸோட செயின் பேட்டர்ன் ஆல்சோ நான் க்ளோஸ் வியூவில் காமிக்கிறேன். உங்களுக்கு செயினில் கூட உங்களுக்கு நக்ஷி ஒர்க் இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோன்ஸ், குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் ஒர்க்கு, சூப்பர் பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா necklace வித் பேக் செயினோடையே வந்துடும். உங்களுக்கு ரோப் வேணும்னா ரோப் மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோப் வேணுங்கிறவங்களுக்கு ரோப் கூட மாற்றி கொடுத்துருவோம். இந்த நெக்லஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா thousand eight hundred plus shipping. இந்த நெக்லஸோட ப்ரைஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய necklace பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டைமண்ட் necklace மாதிரியே இருக்கக்கூடிய necklace பேட்டர்ன் இது. ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா லெஹங்காஸ் வியர் பண்ணும்போதும் சரி, எந்த விதமான கிராண்ட் சோலி எது போட்டாலும் சரி, கண்டிப்பாக இது வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு பீஸு. செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருது. இதுக்கு இயரிங் ஆல்சோ ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் கழுத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பீஸ். அவ்வளோ அழகான ஒரு பீஸு. இதுக்கு மேட்சிங்காக பேங்கிள் வேணும்னா பேங்கிள் ஆல்சோ இதே மாதிரி ஃப்ளவர் ஃப்ளவராக வச்ச மாதிரி பேங்கிள் ஆல்சோ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த பீஸ் வந்து சாரீ ஆல் சாரீ சல்வாஸ் எதுக்கு வேணால் நீங்கள் வியர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பீஸ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. டிசைனர் சாரீஸ் எல்லாம் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த பீஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பீஸு. இதுக்கான இயரிங் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வெயிட்டே இருக்காது, ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ். நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி, ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பேக் சைடு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரோப் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ரோப் வேண்டாம், பேக் செயின் வேணும்னா பேக் செயின் அட்டாச் பண்ணி வாங்கிக்கலாம். ஓவரால் லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் கழுத்தில் வியர் பண்ணிங்கன்னா டைமண்ட் necklace மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே டைமண்ட் necklace மாதிரியே இருக்கும். பீஸ் அவ்வளோ சூப்பர்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். வித் இயரிங்ஸோடையே உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி. ரோப் வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு பேக் செயின் மாற்றி கொடுத்துருவோம். பேக் செயினுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட் கிடையாது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாட் செல்லிங் ப்ராடக்ட்னே சொல்லலாம். இது வந்து மல்டி கலர் பேட்டர்னில் ரேட் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான சோக்கர் டைப் மாதிரி உங்களுக்கு necklace மாதிரி கழுத்தை ஒட்டி போடக்கூடிய வெரைட்டி தான். பட் மல்டி கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜர்கான் ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பீஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா க்ரீன் கலர், பிங்க்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரூபி கலர், மின்ட் கலர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹனி கலர். ஸோ மொத்தம் அஞ்சு கலர் இருக்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் பேட்டர்ன்ஸ். இது ஒரு மல்டி கலர் பேட்டர்னுங்கிறதுனால நீங்கள் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே சூட் பண்ணி போடலாம். இதுக்கான இயரிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது இது கூட செட்டாக போடலைனாலும் நீங்கள் தனியாக போட்டால் கூட அழகாக இருக்கிற மாதிரியான பேட்டர்ன் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான இயரிங். இதுக்கு சிம்பிளான இயரிங் தான். ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. ப்ளஸ் இன்றைக்கி ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் வேறு போட்டிருக்கேன், மிஸ் பண்ணிடாதீங்க. Only six fifty plus shipping, அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ரூபி ஸ்டோன்ஸு, க்ரீன், ஒயிட் எல்லாம் கலந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்டான சோக்கர், நல்ல கிராண்டான சோக்கர் உங்களுக்கு. கீழே வந்து ஒரு பென்டென்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பென்டென்டில் பேர்ல் ஹேங்கிங் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பீஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பீஸு. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் தான். இதில் மல்டி கலர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த necklace. இதுக்கு மேட்சிங்கான இயரிங் இருக்குது. இதுக்கு உங்களுக்கு பேக் செயின் வேணும்னாலும் பேக் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். இந்த necklace க்கு வந்து மேட்சிங்கான இயரிங் ஸ்கொயர் டைப்பில் இருக்கக்கூடியது ஸ்டட்டு. கீழே வந்து இந்த பெ இந்த டாலரை வந்து உங்களுக்கு பென்டென்ட் மாதிரி ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கான இயரிங். எல்லா இயரிங்குமே ஆன்டிக் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேக் சைடு இந்த மாதிரி புஷ் பேக் தான் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செட்லேயுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இருக்குது. Thousand eight hundred free shipping கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. Thousand eight hundred free shipping பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நீங்கள் பார்த்த கலெக்ஷன் எல்லாமே இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் தான். எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக்கிங் போட்டுக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.